அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் இம்மை மறுமையை சீராக்கக்கூடிய, இம்மை மறுமையில் உயர்ந்ததை நாம் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம இரவு நேரத்தில் ஒரு சின்ன அமலையாவது நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதில் இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நாள் முழுக்க நம்ம நன்மைகளை அதிகமாக செஞ்சோமா அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ளே கேட்டுக்கணும். இன்னும் நமக்கு தேவையானதையும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டுக்கிட்டோமா அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டுக்கணும். ஆனால் இந்த இம்மை மறுமை இரண்டையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சில அமல்கள் இருக்குது. அதை நம்ம இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா அதிகமான நியமத்துக்களை நம்ம அடைந்து கொள்ள முடியும். எப்போவுமே நாள் முழுக்க செய்கிற அமலை விட இரவில் செய்யக்கூடிய அமலை தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். ஏன்னா இரவில் நம்ம நாள் முழுக்க நம்ம வேலை செஞ்சுருப்போம், ஏதாவது ஒரு வேலையில் நம்ம ஈடுபட்டிருப்போம், நம்மளுடைய உடம்பு தூக்கத்துக்கு தயாராக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நினச்சி நம்ம ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹாலா அதற்கு ஓராயிரம் நியாமத்துக்களையும் நன்மையும் நமக்கு கொடுப்பான். ஏன்னா அல்லாஹாலா ரொம்ப கருணையாளனாக இருக்கிறான். நம்ம எப்போ ஒரு சிரமத்தையும் தாண்டி ஒரு அமலை செய்கிறோமோ அந்த அமல் தான் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப சிறந்த அமல். எனவே எப்போவுமே நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அமலையாவது நீங்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை கேட்டுட்டு படுங்க. கட்டாயம் அல்லாஹாலா உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் கபூலாக்குவான். அப்படி இன்றைக்கு நாம் கேட்டால் அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு துவாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ருக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது. அதாவது ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி அவங்க கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்ட ஒரு துவா. இந்த திக்ருக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது. நாம் அனைவருமே அந்த சம்பவத்தை கட்டாயம் தெரிந்து கொள்ளணும். அப்போதான் நம்மளோட வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா எவ்வளவு அருட்கொடைகளை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்க முடியும். இந்த ஒரு சம்பவம் யாரை பற்றியது அப்படின்னா ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பற்றியும் தான். ஒரு முறை ரெண்டு பேருமே வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டினுடைய நிலைமை ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. இன்றைக்கு நம்ம படக்கூடிய கஷ்டமெல்லாம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பட்ட கஷ்டத்தில் கால் தூசி படமாட்டோம். அவங்க அந்தளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. யாரு? சொர்க்கத்தின் இளவரசி, சொர்க்கத்தின் பெண்மணி அவ்வளோ சிரமங்களை தாங்கியிருக்காங்க. அதில் ஒரு துளி கூட நம்ம பார்க்கல. ஆனால் நம்மளே தாங்க மாட்டேங்கிறோம். அல்லாஹ் தாலா ஏதாவது ஒரு சோதனையை ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கான். ஆனால் அந்த ஒவ்வொரு சோதனையவே நம்மளால் எதிர்கொள்ள முடியலை, என்னால் வாழவே முடியலை, அல்லாஹ் என்னை ரொம்ப சோதிக்கிறான் அப்படின்னு புலம்பி தள்ளுவோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு நிறைய அற்கொடைகளை கொடுத்துருப்பான். அதை நம்ம யோசிச்சே பார்க்க மாட்டோம். ஆனால் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அத்தனை சோதனைகளையும் அவங்க எதிர்கொண்டாங்க. அல்லாஹுக்கு அப்பவும் நன்றி சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கை மோசமான ஒரு நிலையில் இருக்குது. ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பேசிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது, நீங்கள் போய் உங்கள் தந்தை கிட்ட உதவி கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் நிறைய முறை கேட்டுட்டேன், அவங்களும் எனக்கு நிறைய திக்ருகளை கற்றுக் கொடுத்துருக்காங்க, ஆனால் இப்போது திக்ரையும் தாண்டி என்னுடைய பிள்ளைகள் பசியால் மயக்கமுற்று கீழே கிடக்குறாங்க, என்னால் இப்போ நான் போய் கேட்க முடியாது, அதனால் நீங்கள் போய் கேளுங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வர்றாங்க, நபி அவங்களுடைய சமூகத்துக்கு வந்து பார்க்குறாங்க. ஆனால் நபி அவங்க கிட்ட இவங்களுக்கு கேட்கக்கூடிய அளவிற்கான ஒரு தைரியம் வரலை. அப்போது திரும்பி வந்துடுறாங்க. அதற்கு பிறகு ரசூல்லா இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. மகளுடைய வீட்டை வந்து பார்க்கும்போது மகளுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா பேரர்கள் எல்லாமே எழுந்து நிற்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில் மயக்கமாகி ரெண்டு பேரும், ஹசன் ஹுசைன் ரெண்டு பேருமே கீழே கிடக்குறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நிலைமை இன்னும் மோசமாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்தாங்க அப்படின்னாலே தன்னுடைய தந்தையை பார்த்தவொடனே அவ்வளோ மகிழ்ச்சியாக உற்சாகமாக வரவேற்று தன்னுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தெரிவிப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அவங்க வந்தது கூட தெரியாத ஒரு நிலையில் அவங்க மயக்கமுற்று கீழே கிடக்குறாங்க. அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அப்போ வந்துட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, உணவு இல்லை வீட்டில், ரொம்ப வறுமையாக இருக்குது, எங்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவ முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ரசூல்லா கேட்டாங்களாம், ஒரே ஒரு வார்த்தையை தான் கேட்டாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அலியே உமக்கு 5000 ஆடுகள் கொடுக்கவா அல்லது தீன் துன்யா இரண்டையும் சீராக்கக்கூடிய 5 வாசகங்களை நான் கற்றுக் கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். இதை கேட்டவுடனே 5000 ஆடுகள் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு எனக்கு ரொம்ப பெருசு தான், ஆனால் எனக்கு அதை விட இந்த 5 வாசகங்களை கற்றுத்தாருங்க, ஏன்னா அதில் தீன் துனியா ரெண்டுடைய தேவையுமே எனக்கு நிறைவேறக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நபி அவங்க இந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்ன வார்த்தை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும் மகுஃபிர்லி தன்பி வவஸ்ஸிஅலி ஹுல்கி வ தையிப்லி கஸ்பி வ கன்யானி பிமா ரசக்தனி வலா துஹிப் கல்பி இலா ஷைஇன் சரப்தஹு அன்னி. இதனுடைய பொருளை கவனிங்க. அல்லாஹ்வே என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எப்படிப்பட்ட ஒரு துஆவினுடைய தொடக்கம் பாருங்க. இந்த நிலையில நபி அவங்க கற்றுக் கொடுத்தது என்ன? மன்னிப்பை தான் முதல்ல கற்றுக் கொடுத்துருக்காங்க. மன்னிப்பு தான் நமக்கு சிரமங்களை லேசாக்கும். நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய முதல் படி மன்னிப்பு தான். அடுத்தது என்னுடைய குணத்தை எனக்கு விசாலமாக்குவாயாக. இப்போது நம்முடைய குணத்தில் தான் நிறைய பிரச்சனைகள் வருது.
நமக்கு அல்லாஹ் கொடுத்ததற்கு நம்ம நன்றி சொல்லாமல் இருக்கிறோம். இன்னும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது நமக்கு போதுமானதாக இல்லை, அதில் மனநிறைவு இல்லை, அல்ல வேறு ஏதாவது ஒரு ஆசைகள் வந்துடுது, இதனால் நம்ம நிறைய சிரமப்படுறோம். நம்முடைய குணம்தான் நமக்கு எதிரியாக இருக்குது. அப்படிப்பட்ட குணத்தை விசாலமாக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறோம். எனது சம்பாத்தியத்தை தூய்மையானதாக ஆக்கு. சம்பாத்தியம் அப்படின்னா நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம போய் சம்பாதிக்கிற ஒரு பணம் தான் சம்பாத்தியம் அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த எல்லாமே நமக்கு ஒரு சம்பாத்தியம் தான். பெண்கள் நாங்கள் எப்படி சம்பாதிக்கிறோம் அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த சந்தோஷம் இருக்குது பாருங்கள், ஆரோக்கியம் இருக்குது பாருங்கள், இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த உறவுகள், பிள்ளைகள், கணவன், இது போல் எதை அல்லாஹ் கொடுத்திருந்தாலும் அது உங்களுடைய சம்பாத்தியம்தான். அதில் நம்ம தூய்மையை கேட்குறோம். தூய்மை அப்படின்னாலே கலப்படம் இல்லாதது. தூய்மை அப்படின்னாலே அது ஹலாலானது, அது அல்லாஹ்வினுடைய அருட்கொடை நிறைந்தது. அடுத்தது, நீ எனக்கு வழங்கியதை கொண்டு போதுமாக்கக்கூடியவனாக என்னை ஆக்கு. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இல்லாதனால தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய தேவைகளும் நமக்கு வருது. நமக்கு அதில் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததில் நமக்கு அதில் போதுமானதாக ஆக்கி வச்சுட்டான் அப்படின்னா, வச்சுருந்தான் அப்படின்னா நம்ம வெவ்வேறு தேவைகளை நம்ம தேடி போக மாட்டோம், மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டோம், நம்ம கவலைப்பட மாட்டோம், கஷ்டப்பட மாட்டோம், கடன் வாங்க மாட்டோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததில் போதுமானதாக நமக்கு இல்லை அப்படிங்கிறது தான். இந்த துவாவை கேட்கறதின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு எல்லாத்தையுமே நிறைவாக கொடுப்பான். அடுத்தது, நீ என்னை விட்டும் திரும்பிய எந்த வஸ்துக்களின் பக்கமும் என் மனதை போக வைக்காதே. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ அல்லாஹ் தஆலா இதை செய்யுங்க, இதை செஞ்சீங்கன்னா இது வந்து ஹராம், இது ரொம்ப தடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லோருமே அதை தான் நம்ம திரும்ப திரும்ப செஞ்சுட்ருப்போம். இப்போது வட்டிக்கு வாங்குறது ஹராம்னு திட்டவட்டமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு சர்வசாதாரணமாக வட்டி வாங்கக்கூடியவங்களா இருப்போம். அதில் எப்படி நமக்கு பரக்கத் கிடைக்கும்? அதனால தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, நம்முடைய உள்ளத்திற்கு குழப்பங்கள் வருது, கவலைகள் வருது. மெயினாக அதாவது அல்லாஹ் தடுத்ததுலேருந்து நம்ம தடுத்து இருந்தோம், ஒதுங்கி இருந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் நம்மள பலரும் அதை செய்யறது கிடையாது. பேராசைப்பட்டு கடன் வாங்கக்கூடியவங்களா இருக்கோம். இன்னும் ஹராம்னு தெரிஞ்சும் ஆண் பெண் பேசிக்கிட்டு அதில் நிம்மதி இல்லை, என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த காலத்தில் நடக்குது. இது போல் நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு துவாவை நம்ம கேட்கறதின் காரணமாக அல்லாஹ் தஆலா தடுத்ததிலிருந்து நம்மளை தடுத்து வைப்பான், நம்முடைய உள்ளத்தை அதன் பக்கம் திருப்ப மாட்டான். எனவே இது ஒரு அற்புதமான ஒரு துவா. ஏன்னா நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னாலே 5000 ஆடுகளை விட சிறந்த நற்கூலியை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். யார் சொல்லியிருக்கா? ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய மருமகனுக்கும் அவங்களுடைய மகளுடைய குடும்பத்திற்கும். அப்படி இருக்கும்போது நம் அனைவருக்குமே இப்படிப்பட்ட ஒரு விஷயம் கிடைச்சது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து கிடைச்ச மாதிரி தான். இதனுடைய நன்மை கிடைச்சாலே போதும், ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு சொத்தை நம்ம அடைந்து கொண்டே இருக்கலாம்.
எனவே இன்ஷா அல்லாஹ் தூங்குவதற்கு முன்பாக இதுபோல குறைந்த நேரத்தில் அதிகமான நன்மையையும் அதிகமான பலனையும் இன்னும் நமது தேவைகளுக்கு பதிலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அமலை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. கண்டிப்பாக இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு தூங்கும்போது எப்படியாவது இதை ஒரு முறை ஓதிட்டு படுத்து பாருங்க. நீண்ட நாளாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு காலையில் நடக்கும் பாருங்க. ஏன்னா இது இம்மை மறுமையை நமக்கு சீர்படுத்தி கொடுக்கக்கூடியது, இம்மை மறுமையினுடைய தேவையை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதுங்க. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துவாவையும் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.